Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கைசேர்ந்தமாற்றான்மலரே, அத்தியாயம் 14. அன்று மரகதம் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் தலை குனிந்து நின்றார் தங்கராஜ். குறிஞ்சி பூ பூக்கிற மாதிரி கல்யாணமாகி 12 வருஷம் கழிச்சு பிறந்தாண்டா அவன். இப்போ அவன் முகத்தை கடைசியா பார்க்க கூட முடியாத மாதிரி பண்ணிட்டாளடா உன் பொண்ணு. எங்க பரம்பரையோட ஒத்த வாரிசுடா. என் மாமனார் மாமியாரோட ஆத்மா என்ன மன்னிக்கவே மன்னிக்காதுடா. நம்ம அப்பா அம்மா இறந்தப்போ தனியா நின்ன உன்னை உன் தம்பியை நம்ம வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வாடின்னு சொல்லி அனுப்புனவங்கடா என் மாமியார். நானும் உன் மாமாவும் உன்னை அப்பா அம்மா ஸ்தானத்துல இருந்ததானே வளர்த்தோம். உனக்கு படிப்பை கொடுத்தோம், தொழிலை கற்றுக் கொடுத்தோம். உனக்கு பொண்ணு பார்க்க ஊர் ஊரா சலிச்சு இவளை கூட்டிகிட்டு வந்தாரேடா உன் மாமா. கடைசியில் உன் பொண்ணு எங்கள் வீட்டு வேறையே பிடுங்கி எறிஞ்சிட்டாளேடா. அதற்கு மேல் அவர் பேசும் வார்த்தைகளை தாங்க முடியாமல் அவர் காலை பிடித்து கதறினார் தங்கராஜ். எனக்கு உன்கிட்ட மன்னிப்பு கேட்கறத தவிர வேற என்ன பண்ணணும்னு தெரியலக்கா. உன் மன்னிப்பு என் பையனை திரும்ப கொண்டு வந்துடுமா தங்கா? தன் காலை பிடித்திருந்த அவர் கையை விலக்கிவிட்டு காரில் ஏறிக்கொண்டார் மரகதம். தங்கராஜ் ஏகாம்பரத்தை பார்க்க அவர் பார்வையே தங்கராஜை கூறு போட்டது. ஒரு வார்த்தையும் பேசாமல் அவரும் காரில் ஏறிக்கொண்டு சென்றுவிட தாங்க முடியாமல் வெடித்து அழுதார் தங்கராஜ். அந்த நாளுக்கு பிறகு ஒரே ஊரில் இருந்தாலும் தன் அக்காவையும் மாமாவையும் அவர் சந்திக்கவில்லை. அவர்களும் அவரை ஒதுக்கி வைத்தனர். இதனால் அவர் கோபம் பல்மடங்காக பெருகியது. மொத்த கோபத்தையும் வதனியின் மேல் காட்ட ஆரம்பித்தார். வார்த்தைகளால் தேள் கொடுக்கை போல் கொட்ட ஆரம்பித்தார். வதனியோ உணர்ச்சிகளை துடைத்து எரிந்துவிட்டிருந்தாள். அவர் வார்த்தைகளினால் ஏற்படும் காயங்கள் பழகி போயின. நிலவனும் எதுவும் செய்ய முடியாத நிலையில் இருந்தான். படித்து முடித்து சீக்கிரம் ஒரு நல்ல வேலையில் சேர்ந்திடும் முனைப்பில் இருந்தான். உடன் படித்த பிரீத்தி அவனை சுற்றி சுற்றி வந்து காதலிக்க அதனை மறுத்து விலக்கி நின்றான். அவன் மனதில் இருப்பது என்ன என்று விடாப்பிடியாக ஒரு நாள் அவனை நிறுத்தி அவள் கேட்க தன் அக்காவை பற்றி அனைத்தையும் சொல்லிவிட்டான் நிலவன். நிலவா, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, உங்க அக்காவை நம்ம கூட கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கலாம், பட்டுவை நானே வளர்க்குறேன் என்றவளை வித்தியாசமாக பார்த்தான் நிலவன். எதுக்கு இப்படி பார்க்குற? நீ பேசுறதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. இப்போ பேச்சுக்கு நீ சொல்லுவ, ஆனா நாளைக்கே என் அக்கா ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் மாதிரி உனக்கு தோண ஆரம்பிச்சிடும். வேண்டாம், அவ பட்ட காயமெல்லாம் போதும், இனியும் அவளுக்கு தாங்க தெம்பு இருக்காது. ப்ளீஸ் இந்த பேச்சை விட்டுடு. அவள் விடவில்லை. மெல்ல மெல்ல பேசி அவன் மனதை கரைத்தாள். அவனுக்கு சிதம்பரத்திலேயே வேலை கிடைத்தது. இன்னும் அவளுக்கு வசதியாகிவிட உடனே தன் வீட்டில் நிலவனை பற்றி சொல்லிவிட்டாள். முதலில் மறுத்தாலும் பிரீத்தியின் பிடிவாதத்தில் வேறு வழியின்றி ஒத்துக்கொண்டு தங்கராஜை சந்தித்து பேசினார் வெங்கடேசன். நிலவனையும் பிரீத்தியையும் சிதம்பரத்திலேயே குடிவைக்க அவர் ஒத்துக்கொண்டதால் மதிநிலவன் பிரீத்தி திருமணம் இனிதே நடந்து முடிந்தது.
சொன்ன சொல்லை காப்பாற்றினாள் பிரீத்தி. மதிவதனியின் மேல் அன்பை பொழிந்தாள். அவள் தந்த யோசனைப்படி மதிவதனியை BEd படிக்க தூண்டினான் நிலவன். அவள் படித்து முடித்ததும் சிதம்பரத்திலேயே ஒரு தனியார் பள்ளியில் வேலைக்கு சேரும்படி செய்து வதனியையும் இளவரசியையும் தங்கள் வீட்டிற்கு அழைத்து கொண்டார்கள் நிலவனும் பிரீத்தியும். இளவரசி அவர்களின் வீட்டின் இளவரசியாகவே வளர்ந்தாள். கோவை மாவட்டம் மதுக்கரை. நீ உன் மனசுல என்ன தாண்டி நினைச்சுக்கிட்டு இருக்க? தன் மகள் இளமதியிடம் கத்திக் கொண்டிருந்தார் மனோன்மணி. இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், அலட்சியமாக கூறினாள் இளமதி. உனக்கு கொழுப்பு அதிகண்டி. நீ அவங்கள கொஞ்சம் கூட மதிக்காம எடுத்தெறிஞ்சு பேசியும் அந்த பையன் உன்னதான் கல்யாணம் பண்ணணும்னு பிடிவாதான் இருக்கான் பாரு. அந்த மாதிரி ஒருத்தன் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். அது உனக்கு புரியல. எழுந்து அவர் எதிரில் வந்து நின்றாள் இளமதி. அவரை அழுத்தமான பார்வையோடு பார்த்தவள், நான் தான் சொல்றேன் இல்ல, எனக்கு கல்யாண வாழ்க்கையில நம்பிக்கை இல்லை என்றாள். அதுதாண்டி, ஏன் இந்த பிடிவாதம்? நான் உன் பொண்ணுதானே, அதனால கல்யாண வாழ்க்கையை தக்க வச்சுக்கிற அளவுக்கு எனக்கு திறமை இருக்காது. இப்போ என்னடி சொல்ல வர? எனக்கு அந்த திறமை இல்லைன்னு சொல்லாம சொல்றியா? அவள் பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்தாள். உனக்கு என்னடி தெரியும் என்னை பத்தி? உங்க அப்பா மாதிரி ஒருத்தன் கூட வாடுறது எவ்வளவு கொடுமைன்னு எனக்கு தான் தெரியும். அவரும் நானும் பிரிஞ்சு 14 வருஷம் ஆச்சு. ஆனா நான் இன்னும் தனியாக தான் இருக்கேன். பிரிஞ்சு அடுத்த 6 மாசத்திலேயே வேற கல்யாணம் பண்ணது அவர்தான். இப்போ சொல்லு, அந்த ஆள் நல்லவரா? அம்மா, இங்க நல்லவரா கெட்டவரான்னு நான் விவாதிக்க வரல. அவர் வேற ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணி 2 பிள்ளைங்களை பெத்து இதோ இப்போ வரைக்கும் அவங்க கூட வாழ்ந்துகிட்டு தானே இருக்காரு. நீ சொன்ன மாதிரி நீதானேம்மா தனியா இருக்க. அப்போ நான் சொல்றது சரிதானே? விரக்தியாக புன்னகைத்தார் மனோன்மணி. ஒரு ஆம்பளை ஈஸியா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ ஆரம்பிச்சிடுவான். ஆனா ஒரு பொண்ணால அது அவ்வளவு சாதாரணமா முடியாதடி. உன்னையும் சேர்த்து ஏத்துக்கிற அளவுக்கு இங்க பெரிய மனசு அதிகமா யாருக்கும் இல்லடி. அப்போ என்ன ஏதாச்சும் ஆசிரமத்துல விட்டுட்டு வேற கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே? அவர் முகம் இறுகி போனது. பதில் எதுவும் சொல்லாமல் அங்கிருந்து சென்று விட்டார். கணவன் கொடுத்த வலிகளை ஏற்று பழகிய மனம் மகள் கொடுப்பதையும் ஏற்றுக்கொள்ள தயாரானது. இளமதி அவரை கண்டுகொள்ளாமல் தான் படித்து கொண்டிருந்த புத்தகத்தில் கவனத்தை வைத்தாள். அப்பொழுது அவள் செல்போன் ஒலித்தது. எடுத்து பார்த்தவளுக்கு எரிச்சலாக வந்தது. அழைப்பை ஏற்றவள், என்ன வேணும் அழகு உனக்கு என்றாள் கோபமாக. நீதான் வேணும், எத்தனை தடவை தான் சொல்றது என்றான் அருளழகன். என்று இழுத்து மூச்செடுத்தாள் இளமதி. இங்க பாரு அழகு, நான் சொல்றது உனக்கு புரியவே இல்லையா? இந்த கல்யாணம் வேண்டாம். சரி வேண்டாம் விடு. நான் ஒரு முக்கியமான விஷயத்துக்காகத்தான் கால் பண்ணேன். என்ன விஷயம்? நான் வாட்ஸ்அப்பில் சில ஃபோட்டோஸ் அனுப்பியிருக்கேன் பாரு, எது ஓகேன்னு பார்த்து சொல்லு. என்ன ஃபோட்டோஸ்? நானும் அம்மாவும் கடைக்கு வந்தோம். சில புடவை ஃபோட்டோஸ் எடுத்து அனுப்பியிருக்கேன். முகூர்த்தத்துக்கு எந்த புடவை வேணும்னு செலக்ட் பண்ணி சொல்லு. அவன் கூறியதை கேட்டதும் அவள் கோபம் எக்கச்சக்கமாக எகிரியது. பதில் சொல்லாமல் அழைப்பை துண்டித்தாள்.
இன்று பேருந்தில் ஜன்னல் ஓரத்தில் இளவரசி அமர்ந்திருக்க அவள் அருகில் மதிவதனையும் அவள் அருகில் மதிநிலவனும் அமர்ந்திருந்தனர். வெளியே சந்தோஷமாக வேடிக்கை பார்த்து கொண்டே வந்தாள் இளவரசி. அக்கா, பட்டுவுக்கு புதுசாக ஸ்கூல் எல்லாம் பார்க்கணுமே. யூகேஜி தானேடா, பார்த்துக்கலாம். பக்கத்திலேயே ஒரு கிண்டர் கார்டன் இருக்காம். காயத்ரி இந்த ஒரு வாரத்தில் எல்லாத்தையும் விசாரிச்சு வச்சுட்டா. சரிக்கா, பத்திரம். ம். பட்டு, என்ன மாமா, உனக்கு மாமாவை பிடிக்கும் இல்லை? மதிவதனியின் கையை இறுக்கமாக கட்டிக்கொண்டு கூறினாள். எனக்கு அம்மாவை தான் ரொம்ப பிடிக்கும், அடுத்து அத்தை, அப்புறம்தான் நீங்க. அதை கேட்டு செல்லமாக முறைத்தான் நிலவன். அப்போ என்னை விட உன் அத்தையை தான் உனக்கு ரொம்ப பிடிக்குமா? ஆமாம் என்பதை போல் மேலும் கீழும் தலையசைத்தாள் இளவரசி. உனக்கு சாக்லேட், பிஸ்கெட், அப்புறம் உனக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் எல்லாம் நான் தானே வாங்கி கொடுக்கிறேன். ஆனா மாமா, அதையெல்லாம் அத்தை தானே எனக்கு ஊட்டி விடுறாங்க. சின்னதாக சிரித்து விட்டாள் மதிவதனி. நிலவனோ கோபமாக முகத்தை திருப்பிக் கொள்ள வேகமாக அவன் மடியில் ஏறி அமர்ந்து கொண்டாள் இளவரசி. மாமா மாமா. அவன் கன்னம் பிடித்து திருப்ப முயற்சித்தாள். அவன் வேண்டுமென்றே பிடிவாதமாக இருக்கவே அவன் கன்னத்தில் முத்தங்கள் வைத்தாள். மெல்லிய புன்னகையோடு அவளிடம் திரும்பி கேட்டான், அத்தையை விட என்னதானே பிடிக்கும்? அவளோ மீண்டும் இல்லை என்பதைப் போல் தலையசைத்தாள். அந்த அளவிற்கு பிரீத்திக்கும் இளவரசிக்கும் இடையே இருக்கும் பிணைப்பை எண்ணி உள்ளுக்குள் மகிழ்ந்தான் நிலவன். அப்போவும் அத்தையையே இனி உனக்கு எல்லாத்தையும் வாங்கி தர சொல்லு. ஓகே, பணம் நீங்க கொடுத்துருங்க. அவள் கூறியதும் உரக்க சிரித்து விட்டான் நிலவன். ஐயோ, என் பட்டு எவ்வளவு புத்திசாலி சொல்லிக்கொண்டே அவளை அணைத்து முத்தங்களை பொழிந்தான். பட்டு, அம்மா புது ஊர்ல தனியாதானே இருப்பாங்க, அம்மா சொல்றதை கேட்டுக்கிட்டு குட் கேர்லா இருக்கணும். சரி மாமா. அலுவலகத்தில் இருந்து அருளழகன் வீட்டிற்கு வந்தபோது இரவு மணி 8 ஆகியிருந்தது. அவர்கள் வீட்டு கதவு திறந்தே இருக்க சத்தியமூர்த்தி சோஃபாவில் அமர்ந்து தன் கணினியில் வேலை பார்த்து கொண்டிருந்தார். என்னப்பா கதவு திறந்தே இருக்கு, நம்ம வீடு வேற அமைதியா இருக்கு. நம்ம வீடு அமைதியா இருக்கிறத கவனிச்சியே, எதிர் வீடு சத்தமா இருக்கிறத கவனிச்சியா? அருளின் இதழில் புன்னகை அரும்பியது. காயத்ரி மேடம் இங்க வந்ததுல இருந்து இவனுங்க இங்கேயும் அங்கேயும் ஓடி ஓடியே நேரத்தை ஓட்டுறானுங்க. இனி பாரு, நம்ம வீட்டு பக்கமே வரமாட்டாங்க. ஏன்பா? புருவம் சுருக்கி கேட்டான். காயத்ரியோட ஃப்ரெண்டு சாயந்தரம் வந்துட்டா. அவளுக்கு ஒரு பொண்ணு, பேரு பட்டு. செம கியூட்டா இருக்கா, அழகா சிரிக்கிறா, நல்லா பேசுறா, இவனுங்க கூட நல்லா ஒட்டிக்கிட்டா. அது சரி, உங்க சின்ன பேரனுக்கு வேற பேசவே தெரியாது. ஷூ சாக்ஸை கழற்றியவாறே கூறினான் அருள். இவ்வளோ நேரம் அங்கே இருந்தா நல்லாவா இருக்கும், நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன் சொல்லிவிட்டு சென்று அவர்கள் வீட்டு அழைப்பு மணியை அழுத்தினான். கதவை திறந்தாள் இளவரசி. ஏனோ இமைக்க மறந்து புன்னகையோடு அவளையே பார்த்து கொண்டிருக்க, இளவரசி கதவை திறக்காத, இரு நான் வரேன் என்றவாறே பின்னால் வந்தாள் காயத்ரி. இவ பேர் இளவரசியா? நொடியில் அவன் முகத்தில் இருந்த புன்னகை மறைந்தது. இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.